Ravanan Kural YouTube தள நண்பர்கள் அனைவருக்கும் நிஜுராவணனின் இனிய வணக்கம். சித்தர்களும் சித்திகளும். சித்தம் என்பது மனமாகும். தன்னிச்சையாக தெரிந்த மனதை இறைவனின்பால் திருப்பிவிட்டு சித்தத்தை சிவமயமாக மாற்றிக்கொண்டவர்கள் சித்தர்கள் ஆவார்கள். சித்தென்றால் அறிவு. அந்த அறிவை அறிந்தவர்கள் அறிஞர்கள் ஆகியால் அவர்களை ஞானிகள், சித்தர்கள் என்று பலவாறும் கூறலாம். பொதுவாக சித்தர்கள் என்றால் சித்தம் தெளிந்தவர்கள், சித்திகளை பெற்றவர்கள் என்று கூறுவார்கள். சித்திகளை பெறுதல் என்றால் என்ன? பெரும்பாலானவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பது யாதென்றால் காற்றில் மிதப்பது, நெருப்பில் நிற்பது, நீரில் நடப்பது, ஆகாயத்தில் பறப்பது. இது மட்டும் சித்திகளாகிவிடாது. சித்தி என்றால் சித்த நிலையை, அதாவது மனதை சிவநிலையாக்கிய முக்தி இன்பம் என்று கூறுகிறார்கள் சித்தர்கள். அருள் திரளால் எளிதாக செய்து முடிக்கும் செயல் என்றும் சித்தியை கூறுகின்றார்கள் சித்தர்கள். பொதுவாக சித்திகளை மூன்றாக பிரிக்கலாம். யோக சித்தி, ஞான சித்தி, கர்ம சித்தி.
யோக சித்தி, இது யோகத்திற்கான சித்தி. இதில் அட்டாங்க யோகம் பயின்று அதன் வாயிலாக மூலாதாரத்தை வெளிப்புறச் செய்து 6 ஆதாரங்களை கடந்து சித்தி அனுபவம் பெறுவது. இத்தகைய யோக சித்தி கைவரப் பெற்றவர்கள் அரிய பல சாதனைகளை புரியும் வல்லமை பெறுவார்கள். கர்ம சித்தி, மூன்றாவதாக உள்ள இந்த கர்ம சித்திகளை பெரியோர்கள் பெரும்பாலும் மதிப்பதில்லை. கர்ம சித்திகள் 8, யோக சித்திகள் 64, ஞான சித்திகள் கணக்கற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. ஞான சித்தி, இது மூவகை சித்திகளில் முதன்மையானது. கலை, அறிவு, ஆன்ம விசாரணை, அகமுக பாவனை, பிரமானுபவம் பெறுதல் ஆகியவற்றால் ஞான சித்தி கைகூடும் என்கின்றது ஞான நூல்கள். இதை பெற்றவர்களுக்கு அனைத்து சித்திகளும் ஏவல் செய்ய காத்திருக்குமாம். அஷ்டகர்ம சித்திகள். அஷ்ட என்றால் 8 என்றும் கர்மம் என்றால் செயல் என்றும் பொருள். அதாவது 8 கர்ம சித்திகள் எனப்படும். வசியம், நம்மை பிடித்தவர்களை நம்மை விரும்பச் செய்தல், நம்மை கண்டவர்கள் நம்மீது வசியமாகுதல், நம் சொல்படி கேட்டு நடத்தல். மோகனம், நம்மை கண்டவர்கள் நம்மீது ஆசைப்பட வைத்தல், அதாவது மோகம் கொள்ளச் செய்தல். ஆக்ருஷணம், எப்படிப்பட்டவர்களையும் காந்தம் எப்படி இரும்பை கவ்வுகின்றதோ அதுபோன்று நம்மால் கவரக்கூடியது. அத்துடன் ஓடி போனவர்களை திரும்ப வரவழைத்தல் செய்வது. ஸ்தம்பனம், தன்னை கண்டதும் அனைத்தையும் ஸ்தம்பிக்கச் செய்வது, அதாவது அசைவற்று இருக்கச் செய்வது. பேதனம், கணவன் மனைவியோ நண்பர்களையோ சகோதர சகோதரி உறவுகளையோ பிரிப்பது. வித்வேஷனம், ஒருவருக்கொருவர் கடும் பகையை உருவாக்கி அவர்களை அழிக்கச் செய்வது. உச்சாடனம், எவரையும் நிலைகுலையச் செய்து அவ்விடத்தை விட்டு ஓட்டுவது. மாரணம், மேற்கண்ட அனைத்து செயல்களிலும் மிக கொடியது இது. அதாவது மற்றவர்கள் உயிருக்கு கேடு விளைவிப்பது, உயிரை எடுப்பது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா Ravanan Kural YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.